கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் பிரதீப் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். லாரிகளில் மணல் கடத்த ஐயாயிரம் லஞ்சம் பெற காவலர்களுக்கு உத்தரவிட்ட புகாரில் சிக்கிய டிஎஸ்பி பிரதீப் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். டிஎஸ்பி பிரதீப் பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் மாற்றம் செய்து அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் பிரதீப் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லாரிகளில் மணல் கடத்த ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற சொல்லி காவலர்களுக்கு பேசிய ஆடியோவானது வெளியான நிலையில் தற்போது அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் பிரதீப் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளையராஜா, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ரவீனா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் மணல், கூழாங்கற்கள், வண்டல் மண் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இதற்கு போலீசாரும் உடந்தையாக இருந்து வருவதால் இச்சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இதற்கு பேரம் பேசி பணம் வாங்குவதில் உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட காவல் அதிகாரிகள் அலுவலகத்தில் சமீப காலமாக பிரச்சனை ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு மணல் லாரி மற்றும் திருவிழாவில் ராட்டினம் அனுமதிக்கு பணம் வாங்கி கொண்டு மூடி மறைத்ததற்காக உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி அலுவலகத்தில் பணிபுரிந்த இரு போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் மணல் கூழாங்கற்கள் கடத்துவோரிடம் எப்படி பணம் வசூல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்ட சம்பவம் அந்த ஆடியோவானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. மணல் லாரி ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வாங்க வேண்டும், ஒரு நாளைக்கு மூன்று முறைதான் ஓட்டுவேன் என கூறுவார்கள். ஆனால் அதற்கு மேல் அதிகமாக ஓட்டுவார்கள். எனவே மினிமம் ரூபாய் ஐயாயிரம் டிஎஸ்பிக்கு எனவும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எனவும் கேட்டு வசூலிக்க வேண்டும் என தனக்கு கீழ் வேலை செய்யும் போலீசாருக்கு உத்தரவிட்ட ஆடியோ வைரலானதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலான நிலையில் உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரதீப் என்பவரை ஐஜி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் ஐஜி விசாரணைக்கு நேரில் ஆஜராகவும் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே உலுக்கியுள்ளது. ரவீனா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி இளையராஜா.